ஹே ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள் டேவை ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Same here also. And இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ட்ராவல் vlog-ஓட தேர்ட் vlog continuation தான் இது. ஆஹ் நம்ம மூணார் பார்த்தோம் இல்லையா லாஸ்ட்டு vlog. So மூணாரோட ஆஹ் நம்ம வேல தான் வந்து நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லான்னு வந்தோம். ஆனால் பயங்கர ரஷ்ஷுங்க. பார்த்தீங்கன்னா வந்து க்யூவில் நிற்கிறாங்க எல்லாருமே. ஸோ எங்களுக்கு சாப்பிட முடியல. ஸோ ஆப்போசிட்டில் வந்து ரஹ்மானியான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. அங்கே போய் பார்த்தா அங்கே வெளியே வரைக்கும் க்யூ நிற்குது. என்னடா இது, ஆச்சரியமாக ஆயிடுச்சு எங்களுக்கு. இவ்வளோ க்யூ இருக்கிறாங்கன்னா இது சீசன் டைமுன்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து என்னென்னா மூணாரோட அந்த மாட்டுப்பட்டி டேம் போகிற வழியில் நம்ம இந்த வே இது. ஸோ நம்ம மாட்டுப்பட்டி டேம்க்கே ஆக்சுவலி வந்துட்டோம். ஸோ நம்ம எங்கேயாச்சும் போய் சாப்பிட்லாம்.
எங்கேயாச்சும் சாப்பிட்டுட்டு அண்ட் ஒரு சாங்கும் பாடிக்கிட்டே அப்படியே.
சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனம் ஏதோ பேசுது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும், இந்த காலம் அது போல நிலையா இல்லாத நினைவில் வரும் நிறங்களே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ.
லைஃப் இப்படி தாங்க, காலம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம காலம் பின்னாடி ஓடுறோமா இல்லை நம்ம பின்னாடி காலம் ஓடுதான்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் எல்லாரையும் வந்து ஹர்ட் பண்ணாமல் நம்ம எப்பயுமே எல்லாரையும் சந்தோஷமாக.
ஹாப்பியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் பாருங்கள், நம்ம இங்கே வந்திருக்க இடம் என்னென்னா ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய வந்து பொம்மைங்கள்லாம் இருந்துச்சு, நிறைய டெடிபியர்ஸ் இருந்துச்சு. From my childhood to till now வந்து பார்த்திங்கன்னா என் குழந்தைங்க அந்த டெடிபியரை வந்து லைக் பண்ணுதோ இல்லையோ, நான் இந்த டெடிபியர்ஸை வந்து ரொம்ப வந்து லைக் பண்ணுவேன். அண்ட் பார்க்கவும் ரொம்ப பிடிக்கும். நிறைய டெடிபியர்ஸ் வாங்கிக்குவேன். ஸோ நான் டெடிபியரை பார்க்குறதா இல்லை பின்னாடி இருக்க நேச்சரை ரசிக்கிறதானே எனக்கு தெரியல. ஸோ ரெண்டுமே ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் தான். ஸோ கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசைன்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு லட்டுமே சாப்பிடணும் போல். ரெண்டு காட்சிகளுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் பாருங்கள், இந்த சைடு லேடிஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸு. ஸோ இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பட்டி டேமு. ஸோ இந்த மாட்டுப்பட்டி டேமில் இந்த ஷாப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு ஷாப் வந்தால் இவங்க என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் போல். ஸோ வந்து அவங்க பார்த்துட்டு ஹாய் சொல்லிவிட்டு, ஸோ நீங்கள் தானா அது அப்படின்ட்டு கேட்டு, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா
ஷாப்பிங் முடிச்சிட்டோன்னு இந்த சைடு திரும்பினோன்னா ஷாப்பிங் முடியலைங்க. ஏன்னா ஹோம்மேட் சாக்லேட்ஸை பார்த்துட்டேன். ஸோ ஹோம்மேட் சாக்லேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலி கொடைக்கானல் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ஸில் தான் கிடைக்கும் இல்லையா? ஸோ மூணார் இந்த மாதிரி கடையில் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்பைசஸ் வச்சுருந்தாங்க. பட் ஸ்பைசஸ் நம்மளே எஸ்டேட் வச்சுருக்கிறதுனால we don't need that. And பட் சாக்லேட்ஸ் வந்து ஓகே ஏதாவது ஷாப்பிங்கில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே எல்லா கடையிலுமே வந்து பாருங்கங்க இந்த நேச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சி ஆக்சுவலி இந்த மாட்டுப்பட்டி டேமை சுற்றி இந்த ஷாப் இருக்கிறதுனால எல்லா ஷாப்லுமே வந்து உங்களுக்கு இந்த நேச்சுரல் சீனரி வந்து தெரியும், அந்த ரிவர் வந்து தெரியும். ஸோ நெக்ஸ்ட் அந்த ஹோம்மேட் சாக்லேட்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் ஒரு ஷாப் வந்திருக்கும். ஸோ இந்த ஷாப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு பர்டிகுலராக வந்து செலக்டடாக தான் நான் வந்து சூஸ் பண்ணேன். ஸோ ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது வந்து இதையும் நம்ம இந்த ஷாப்பில் வந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நமக்கு வேறு வழியே இல்லை, பசி வந்து எடுத்துருச்சு. அதனால் வந்து ஷாப்பிங் எல்லாம் ஓவர் ஆகிட்டு நம்ம வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஹோட்டல் எல்லாம் பார்த்து டயர்டாகி ஏதோ கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்லான்னு வந்தால் நமக்கு வேறு லெவல் வியூவில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இறைவன் வந்து நமக்கு பாருங்களேன், சும்மா சொல்லக்கூடாது, மிகப்பெரியவன், நமக்கு எவ்வளோ அழகான ஒரு ஷாப் வந்து நமக்கு கொடுத்துருக்கான். ஸோ வந்து சாதத்தை வந்து பார்த்த உடனே நெல்லுச்சோறு, நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வந்து மீன் குழம்பு இல்லை, ஆனால் கறி குழம்பு தான். ஸோ சிக்கன் கிரேவி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு, நெய்ச்சோறு வந்து கேரளாவோட ஸ்பெஷல். பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, ஆனால் அட்டகாசமாக இருந்துச்சு. பட் நாங்கள் ரைஸ் சாப்பிடல, பிரதர் இன்லா வந்து ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேரளா வந்து ரைஸ் சாப்பிட்றதுலாம் நமக்கு செட் ஆகாதுங்க. கேரளானாலே பரோட்டா தான். பரோட்டா, பீஃப் கறி, ஹஸ்பண்ட்
மொத்தமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நான் ஆசைப்பட்ட அந்த பிளேஸ் வந்து எனக்கு அப்போ சாப்பிட்றதுக்கு கிடைக்கல. ஸோ that அவங்க எப்படா அந்த பேர் ஏஞ்சி போவாங்க அண்ட் நம்ம போயிட்டு அங்கே உட்காந்து அட்லீஸ்ட் ஒரு கட்டஞ்சாயாவது அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கட்டஞ்சாயை ஆர்டர் பண்ணி அண்ட் அந்த இயற்கையை ரசிச்சதே அந்த கட்டஞ்சாயை குடிக்க ரொம்ப நல்லா இருந்தது. It was a breezy air and hot kattan chaya was so good. And next வந்து என்னென்னா இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம வந்து நம்ம எல்லா வேலையும் I think எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு. ஸோ மாட்டுப்பட்டி டேம் எல்லாம் பார்த்தாச்சு. அண்ட் this restaurant நான் எவ்வளோ கொடுப்பேன்னா ஃபைவ் தான் கொடுப்பேன். இடத்துக்கு வந்திருக்கோம் பாருங்கள்.
இப்போ பாய் சொல்லுங்க பாப்போம். நீங்களும் பாய். Nice, very nice. Okay, எல்லாமே ஐம்பது ரூபாவா?
கப்புளுமே பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கேரட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ எல்லா ஹில் ஸ்டேஷன்லையுமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கேரட் இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஜூஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அண்ட் எனக்கு பிடிச்ச எல்லா மாங்காய் வடு எல்லாம் வாங்கியாச்சு. அண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ என்னென்னா நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். எங்கன்னா ரிட்டன் போய்கிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்குறேன். Thank you so much for வாட்சிங் my video.